இதயம் போகுதே அத்தியாயம் பதினான்கு. டே பாண்டி, என்னடா பேசுற? மாப்பிள்ள ரொம்ப நல்லவர். இவளை ரெண்டு நாள் கழிச்சு சமாதானம் பண்ணி அங்க கொண்டுட்டு போய் விடலாம். அது வரைக்கும் பொறுமையா இருப்பா என்றாள் கனகம். அம்மா, என் உசுரே போனாலும் நான் இனிமே அங்க போக மாட்டேன். அடியே வாய மூடு. ஐயா பாண்டி. அம்மா, நீ உள்ள வரியா? இல்லைன்னா உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை. பாண்டியா, நம்மளை விட்டா அவளுக்கு யாருடா இருக்கா? விடுடா என்ற கனகம் நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே சாய, அம்மா அம்மா என்று அலறியபடி மருண்டு ஓடி வந்த அன்னம் தன் தாயை மடியில் போட்டுக்கொண்டாள். பக்கத்து வீட்டில் அடுத்த வீட்டில் இருந்தவர்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் அனைவரும் பதைபதைப்போடு பார்க்க மகள் மடியிலேயே தலை தொங்க தன் உயிரை விட்டிருந்தாள் கனகம்மாள். ஐயோ அம்மா, நீயும் என்னை விட்டு போயிட்டியா என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள் அன்னம். கனகம்மாள் போய் காரியம் எல்லாம் முடியவும் தன் தங்கையை வெளியே விரட்டினான் பாண்டியன். எங்கே போவேன் என்று அழுதவளை, அதுக்கு நாங்க என்ன பண்றது? நல்ல வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிட்ட. இதோ உன்னோட புருஷன் வந்திருக்காரு, நீ அவர் பின்னாடி போயேன். ஒண்ணுக்கு ரெண்டு பேரா அந்த வீட்டுல இருக்க வேண்டியது தானே என்றாள் சுதா. இல்ல, லக்ஷ்மியோட அம்மா நிபந்தனை போட்டுதான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. நிபந்தனையா? ஆமா, கல்யாணம் முடிஞ்சதும் நான் இந்த வீட்டை விட்டு போயிடணும், அப்புறம் புருஷன் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க. ஆமா, இவ ஹரிச்சந்திரனோட பக்கத்து வீட்டுக்காரி, சத்தியத்தை காப்பாத்த பிறந்து வந்திருக்கா. ஏய், நீ என்னத்த சொன்னாலும் உனக்கு இந்த வீட்டுல இடமில்ல, வெளியில போ என்றான் பாண்டி. எனக்கு உன்னை விட்டா யாருன்னா இருக்கா? நான் எங்க போவேன்? எங்கேயோ போ என்றவன் அவளை வலுக்கட்டாயமாக இழுத்து வந்து வெளியே தள்ளினான். அம்மா, நான் நாளைக்கு சாத்தான்குளம் போறேன். குழந்தை பிறந்தும் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. நாளைக்கு அவரை வர சொல்லியிருக்கேன். ரெண்டு மாசமா ஹோட்டல்ல சாப்பிட்டு பாவம் ரொம்ப இளைச்சு போயிட்டாரு என்றாள் தமிழினி. பாவம்தான், இன்னும் ஒரு மாசம் இப்படியே சமாளிக்கட்டும். சிசேரியன் பண்ணி குழந்தை பிறந்ததால நீயும் பலகீனமா தான் இருக்க. இல்லம்மா, எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்குவேன். துணைக்கு ஆளை வச்சுக்க வேண்டியதுதான். துணைக்கு ஆளா? வேலைக்காரங்களா? இந்த காலத்துல ஒருத்தரையும் நம்ப முடியாது. இல்லம்மா, நான் துணைக்கு நம்ம அன்னத்தை கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். என்ன தமிழ் சொல்ற? ஆமாம்மா, அவளோட அண்ணன் அவளை வீட்டுல சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. அவளோ வாசலை விட்டு நகராம நான் எங்க போவேன், எனக்கு யார் இருக்கான்னு அழறா. என் கூட எட்டாவது வரைக்கும் ஒன்னா படிச்சவ. அவளோட அப்பா இறந்ததும் மேல படிக்க வைக்காம அவங்க அம்மா அவளை தட்டி பின்னாடி வச்சு பின்னாடி வச்சுட்டாங்க பாவம். கல்யாணமாகி சந்தோஷமா இந்த மூணு வருஷம் வாழ்ந்தா. அது கூட பொறுக்கல. இந்த பாழா போன தலைவிதி கர்ப்பப்பையை எடுக்க வச்சு கோரத்தனமா அவ வாழ்க்கையில விளையாடிடுச்சு. இந்த அதிர்ச்சியில தான் தாயையும் ப பறி கொடுத்துட்டு நிக்கிறா. அன்னத்தை நான் கூட்டிட்டு போலான்னு இருக்கேம்மா. நீ சொல்றதும் சரிதான். மாப்பிள்ளை என்ன சொல்ல போறாருன்னு தான் தெரியல.
அவர்கிட்ட கேட்டுட்டேம்மா, உன் இஷ்டம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். சரிம்மா, பாவம் அந்த அண்ணன், நீ கூட்டிட்டு போ, உனக்கு ரொம்ப உதவியா நடந்துக்குவா. இப்படிதான் என்னோட அம்மா அந்த மாமியை கூட்டிட்டு வந்திருக்காங்க. எங்க தெருக்கோடியில இருக்க ஒத்த வீட்டில தான் அந்த மாமி இருக்கிறாங்க. அதனால அவங்க அந்த வீட்டுல ஒத்தையா தனியா இருக்கிறதுனால ஒத்தக்கட்ட மாமின்னு எல்லாரும் அன்பா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லடி, இந்த ஒத்தக்கட்ட மாமி அப்பவே பாரதி கண்ட புதுமை பெண்ணா திகழ்ந்திருக்காங்க. தன் வாழ்க்கையை பணயம் வச்சு தன்னோட புருஷனுக்கு மனு மறுமணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமா, அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு குழந்தை இருக்கா? ஆ, இருக்குதுன்னு தான் கேள்விப்பட்டேன். சரிப்பா, நேரம் பன்னெண்டே கால் ஆகுது, தூங்கலாம் என்று தங்களது படுக்கையை நோக்கி சென்றனர். குரலுக்கு தூக்கமே வரவில்லை. காலை வரை கொட்ட கொட்ட விழித்திருந்தாள். காலை எட்டே முக்காலுக்கு குகன் வர தோழிகளிடம் பிரியா விடை கொடுத்து தன் தம்பியுடன் ஊருக்கு கிளம்பினாள் குரல். அத்தியாயம் பதினைந்து. Sir courier. குரல் கேட்டு வெளியே வந்தான் ராகுல். இங்க குணாங்கிறது என்னோட ஃப்ரெண்டு தான், கொடுங்க என்று கையெழுத்து போட்டு வாங்கினான். என்னடா அது என்று கேட்ட ஹரியிடம், டேய் குணாவுக்கு அவங்க அப்பா ஏதோ கொரியர் அனுப்பியிருக்காரு, பிரிச்சு பாருடா என்றான் பிரதீப். பிரித்து பார்த்தனர். டேய் அந்த பொண்ணோட போட்டோஸ்டா, இப்ப என்னடா பண்றது? அவன் பார்த்தான்னா வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறிடும். இப்ப என்னடா பண்றது? சரி வாங்க சாப்பிட்டுட்டு வருவோம். குணா வரட்டுமே, அவன் தான் இந்த ரெண்டு நாளா நம்ம கிட்ட பேசுறதே இல்லையே, என்னமோ இருக்கான், அவனுக்கும் தனி ரூம் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிறான். என்னன்னா என்னங்கிறான், அவனா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறானே என்றவாறு வெளியே கிளம்பினர். அதை டஸ்ட்பின்குள் போட்டுடலாம். அவங்க அப்பா அவங்கிட்ட போட்டோவை பாத்தியான்னு ஃபோன் போட்டு கேட்டா, அதான் அதே பொண்ணுதான், நல்லாவே இல்லை, அப்படி திரும்பவும் போய் சொல்லிடலாம். என்கி என்கிட்ட காமிச்சிருக்கலாமேன்னு கேட்டா கல்யாணத்தை இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளி வைக்கணும், ஸோ அதனால இப்படியெல்லாம் நோண்டி நொ நொங்கெடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா வேற இந்த இடத்தையே முடிக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காரேடா, இவன் வேண்டாம்னு அழுத்தி சொல்லிட்டா அவங்களால என்ன செஞ்சிட முடியும்? அப்போ டஸ்ட்பின்ல போட்டுடலான்ற. ம் போட்டுரு. அடே அப்படியே போட்டா குப்பையை எடுக்கிறவன் இதுல போட்டோ இருக்குதுன்னு அவங்ககிட்டயே கொடுத்தாலும் கொடுத்துருவான். அதனால ரெண்டு மூணு துண்டா கிழிச்சு போட்டுருங்க. கரெக்ட், சொன்ன மாதிரியே கிழிச்சிட்டேன் என்றவாறு எல்லோரும் வெளியே வரவும் குணா வந்து சேர்ந்தான். டேய் குணா, சாப்பிட போறோம், வரியா? ம் போலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துல குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். அரட்டை அடித்துக்கொண்டே சாப்பிட்டு ரூமுக்கு வர இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிட்டது. டேய் குணா, உனக்கு கொரியர்ல அன்னைக்கு பார்த்தமே அதே பொண்ணோட போட்டோஸ் வந்துச்சு, அதை டஸ்ட்பின்ல போட்டுட்டோம். நான் பண்ண வேண்டியதை நீங்களே பண்ணிட்டீங்க. இப்பதான்டா உருப்படியான ஒரு காரியம் பண்ணிருக்கீங்க.
அப்போது அவனுடைய கைபேசி ஒலிக்க திரையில் பெயரை பார்த்தவன், டேய் அப்பாதான், குட் நைட் என்றவாறு செல்லை காதில் வைத்துக்கொண்டு தன்னுடைய அறைக்குள் நுழைந்தான். ஹலோ அப்பா. டேய் அப்பா உன்கிட்ட பேச மாட்டேன், நீயே அவங்கிட்ட என்ன சொல்றான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டாருடா. என்னடா போட்டோஸ் பாத்தியா? அம்மா எத்தனை டைம் சொல்றது, போனை எடுத்தாலே இதே பேச்சு தானா, வேற பேச்சே கிடையாதா? டேய் குணா, நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா பதில் சொல்லாம நீ என்கிட்ட கேள்வி கேட்கிற. அந்த போட்டோஸை பாத்தியா இல்லையா? பார்த்துட்டு வேண்டாம்னு டஸ்ட்பின்குள்ள போட்டாச்சு. என்னடா சொல்ற, குப்பையில போட்டுட்டியா? குடுறீங்க. தாயிடம் இருந்து தந்தை செல்லை தன் செல்லை பிடுங்குவது போல் இருந்தது. என்னடா உன்னோட மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நாங்க கஷ்டப்பட்டு பார்த்து அனுப்புற பொண்ணுங்க போட்டோஸை நீ குப்பையில போட்டுட்டு எறியறியா? லட்டு மாதிரி பொண்ணு வேணாங்கிற. இனிமே நான் உனக்கு பொண்ணு பார்த்தா உன் காலில் போட்டிருக்கிறதாலேயே என் அடி என்ற தந்தையிடம் அப்பா அது இல்லப்பா என்பதற்குள் செல் அணைக்கப்பட்டிருந்தது. ச்ச என்றவன் தரையை காலால் உதைத்தான். இந்த அப்பா என்னடானா லட்டு மாதிரி அல்வா மாதிரிங்கிறாரு, இவனுங்க என்னடானா பொண்ணை பார்க்க சகிக்கலன்றானுங்க. எதுதான் சரி? ஏதோ ஒன்று மண்டைக்குள்ள குடைந்தது. இவனுங்க ஏன் அந்த போட்டோவை என்கிட்ட காமிக்காம குப்பையில போடுறானுங்க? Something wrong. எங்க போட்டானுங்க? அங்க போய் பார்த்துடுவோம். டஸ்ட்பினை திறந்து கிழிந்து கிடந்த போட்டோஸை ஒன்று விடாமல் பொறுக்கி கொண்டு தன் அறைக்கு திரும்பினான். நல்ல வேளை அவனுங்க அறை கதவு அடைத்திருந்தது. டேபிள் மேலே பரப்பி போட்டு அந்த போட்டோக்களை இணைத்து பார்த்தவன் வியப்பினால் வாயை பிளந்தான். ஓஹோ, இந்த நீண்ட முடிக்காரியா? ஆமா, இவளோட போட்டோஸை இவனுங்க ஏன் எதுக்காக மறைக்கிறானுங்க? இந்த போட்டோவை வச்சுக்கிட்டு நான் எதுவும் கெடுதல் செஞ்சிருவணும்னு என்கிட்ட இப்படி தகுடு தத்தம் பண்ணிருக்கானுங்க போல. ம், இப்ப என்ன பண்ணலாம்? அப்பா வேற பயங்கர கோபத்துல இருக்காரு. அவரை கூல் பண்ணணும்னா இந்த பொண்ணை பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு பிறகு பார்த்ததும் பிடிக்கலன்னு சொல்லிடலாம். எப்படின்னாலும் அவளுக்கு இன்னொரு வகையில இது ஒரு குடைச்சல் தானே. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அப்பாவையும் கொஞ்சம் கூல் பண்ண மாதிரி ஆச்சு, அந்த நீண்ட முடிக்காரியையும் நிராகரிச்சு அவளுக்கு குடைச்சல் கொடுத்த மாதிரி ஆச்சு. நமக்கும் நம்ம அப்பாவை பேசினா அவளை தண்டிச்சது மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும் என அவனது மனம் குரூரமாக எண்ணியது. முதலில் அப்பாவிடம் பேசிவிடலாம் என அவரது கைபேசிக்கு போட அவர் எடுக்கவில்லை. அம்மா செல்லுக்கு போட அது ரிங்கே ஆகவில்லை. ச்சே, இந்த அம்மா வேற போனை சார்ஜில் போடுறதே கிடையாது. கடைசியில லேண்ட்லைனுக்கு போட்டான். வேலைக்காரி தான் எடுத்தாள். மேரி அம்மாவா? நான் குணா பேசுறேன், அம்மாவை கொஞ்சம் கூப்பிடுங்களேன். சரிங்க ஐயா என்றவள் அதை கார்ட்லெஸ் போனை எடுத்துக்கொண்டு, ஐயோ அம்மா இப்ப ரூம்குள்ள இருப்பாங்களே, எப்படி தட்டி கொடுப்பது என நினைக்கவும் கிச்சனிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு குணவதி அருகில் வர, மேரி இங்க என்ன பண்ற? நல்ல வேலைமா, இந்தாங்க குணா தம்பி லைன்ல இருக்காரு, இரு தண்ணியை உள்ள வச்சுட்டு வந்துடுறேன். வந்தவள் போனை வாங்கி, டேய் குணா சொல்லுடா. அம்மா அப்பா போனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு, உன் போன்ல ஒரு நாளும் சார்ஜே இருக்கிறதில்ல, இப்ப என்ன வேணும் உனக்கு? அப்பா உன் மேல பயங்கர கோபத்துல இருக்காரு, இந்த அர்த்தராத்திரியில போன் போட்டு அவர்கிட்ட அர்ச்சனை வாங்க போறியா?
இல்லம்மா, நான் நீங்க சொன்னதை கேட்கலான்னு இருக்கேன். என்னடா சொல்ற? இந்த பொண்ணு வேண்டாம்னுட்ட வேற பொண்ணை பார்க்க சொல்றியா? இப்போதைக்கு உங்க அப்பா எதுவும் பார்க்குற மாதிரி இல்லை. இல்லம்மா, இந்த பொண்ணையே பார்க்கலாம்னு சொல்றேன். குபீரென மலர்ந்தாள் குணவதி. என்னப்பா சொல்ற? நிஜமாவா? இன்னொரு வாட்டி சொல்லு. அதாம்மா, அப்பா சொன்ன இந்த பொண்ணையே பார்க்க சம்மதிக்கிறேன். உண்மையை தானே சொல்ற? விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு சொல்லிட மாட்டியே. பெண் வீட்டில் சம்மதம்னா எப்போ பொண்ணு பார்க்க போலான்னு சொல்லுங்க. அடுத்த ஃப்ளைட்ல வந்து குதிச்சிடுறவங்க முன்னாடி. பெண் வீட்டில் சம்மதிச்சிட்டாங்க. அதான் நைட்ல என்ன உங்ககிட்ட பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்க சொன்னாரு. நீ பழைய பல்லவியே பாடின, அதான் கோச்சிக்கிட்டாரு. அத்தியாயம் பதினாறு. என்ன தமிழ், குட்டிமா வந்தாச்சா என்றவாறு அன்னம் உள்ளே வர ஓடி வந்து அவளது காலை கட்டி கொண்டது பிங்கி. ஏய் பிங்கி குட்டி! அதனை தடவி கொடுத்த அன்னத்தை, வாமா அண்ணோம், உன்னை பார்க்கறதே குதிரை கொம்பால இருக்கு என்றவாறு வெளியே வந்தாள் தமிழினி. அதுவா, பத்து நாளா கடலை பறிக்க போயிட்டேன், அதான் வரல. இந்தா இந்த பையில கடலை இருக்கு, பிள்ளைங்களுக்கு அவிச்சு கொடு. அதான் உன்னை காணோமா? ஆமா, காலையில ஆறு மணிக்கு போனா நைட்டு எட்டு மணி ஆயிடுது, அதான் வரல. சரி, குட்டிமாவும் தம்பியும் இங்க? குரல் குளிச்சிட்டு இருக்கா, குகன் தூங்கிட்டு இருக்கான். குகன் அவன் அக்காவை கூப்பிட போகும்போது உன்னையும் கூட அனுப்பி வைக்கலாம்னு பார்த்தேன். ஆனா அவன் நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டான். நான் எதுக்கு? ஏன்னா மாப்பிள்ளை பையனும் சென்னையில தான் இருக்கானா, அதான் நீயும் கூட போனா ஆள் எப்படின்னு விசாரிச்சுட்டு வருவேன்னு பார்த்தேன். ஏன் அண்ணன் எதுக்கு இப்போ கண் கலங்குற? தமிழ், என்னையும் உன் வீட்டு மனுஷியா நினைச்சு நடத்துற பாரு, இந்த மனசு யாருக்கு வரும்? பின்ன நீ இந்த வீட்டு மனுஷி இல்லையா? நீ தான் அந்த வீட்டுல தனியா இருக்கிறேன்னு சொன்ன. சரி, தாயும் பிள்ளையும்னா கூட வாயும் வயிறும் வேற வேற தானே. எலி வலையானாலும் தனி வலையா இருக்கணும்னு உனக்கு ஒரு குடிசை இருந்தாதான் நீ எப்ப வேணாலும் படுத்து எழும்பலாம் அப்படின்னு உன்னுடைய சௌகரியத்துக்காக தான் உன்னை தனி வீட்டுல இருக்க சம்மதிச்சேன். அப்போது தலைக்கு குளித்து நைட்டியுடன் அன்றலர்ந்த மலராக வந்த குரலை, குட்டிமா எப்படி இருக்க என்றவாறு அணைத்து கொண்டாள் அன்னம். நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? உன் புண்ணியத்துல நான் நல்லா இருக்கேன்டா. ஏய் தமிழ், இப்பதான் நம்ம குட்டிமா பிறந்த மாதிரி இருந்துச்சு. வருஷத்தை பாரேன், இருபத்தஞ்சு ஓடி போச்சு. ஆமா அண்ணா, நீ இப்படி உன்னோட வாழ்க்கையை தொலைச்சும் கால் நூற்றாண்டாச்சு. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போறோம், இந்த நல்ல நேரத்துல என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கெட்ட சிறுக்கிய பத்தி பேசிட்டு இருக்க. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னாங்க? எப்ப வராங்களா நம்ம குரல் குட்டிய பார்க்க? புதன்கிழமை நல்ல முகூர்த்த நாளாம். அப்போ அன்னைக்கு காலையிலேயே வந்துடுறேன். ம் ம் விருந்துக்கு மாதிரியா வருவ? இப்ப இருந்தே நீ இங்க தான் இருக்கிற. என்ன தமிழ் சொல்ற? ஆமா, கல்யாணம் எப்படியும் உறுதியாயிடும்னு நினைக்கிறேன். மிஞ்சி போனா ஒரு இருபது நாள் தான் கல்யாணத்துக்கு இருக்கும். இந்த மாசம் பண்ணலைன்னா திரும்பவும் நல்ல முகூர்த்த நாள் வர நாலு மாசம் ஆகும். ஏன் இடையில ஆவணி மாசம் இருக்கே?
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அம்மன் கொடையா வருதுல்ல, அப்ப வைக்க முடியாதே. புரட்டாசி மாசம் முடியாது, அப்புறம் ஐப்பசியில தான் பார்க்கணும் இல்லையா? ஆமா, அதனாலதான் இந்த வைகாசியை விட்டா ஐப்பசி தாங்கிறதுனால இந்த மாசமே கண்டிப்பா திருமணத்தை நடத்திடுவாங்க. அதனால திருமணம் முடியிற வரைக்கும் நீ குரலோட ரூம்ல அவ கூட தங்கிக்க, சரியா? அட தமிழ், நீ ஒண்ணு, நான் என்னவோ அடுத்த ஊர்ல இருக்கிற மாதிரி நடந்துக்கிற. இதே தெருவுல அடுத்த அந்த கோடியில இருக்கேன். குட்டிமா கைபேசி வாங்கி கொடுத்துருக்கால, ஒரு ஃபோன் போட்டா ஓடி வந்துட போறேன். சரிதான் ஒத்தக்கட்ட மாமி, உங்க ஃபோன் வீட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கு என்றாள் பக்கத்து வீட்டு பார்வதி அம்மா. அப்படியா, இந்த வரேன். மணி என்ன தமிழ்? பத்தரையாச்சு. அப்படியா, பக்கத்து வீட்டு டீச்சர்காரர் கரண்ட் பில் கட்ட சொல்லி கட்ட சொல்லுச்சு. இன்னைக்கு கடைசி நாளாம், அதான் கட்டியாச்சான்னு கேட்கும். சரி நான் வரேன் குட்டி, அப்புறமா வரேன்டா என்ற நடையை கட்டினாள் அன்னம் என்கிற ஒத்தை கட்ட மாமி. மீண்டும் இந்த கதை அடுத்த அத்தியாயத்தில் தொடரும்.